அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் வந்து my India twenty four into seven என்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வருகின்ற ஒரு Mukthar என்று சொல்லப்படுகின்ற ஊடக விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நாயை பற்றி தான் அந்த பதிவை நம்ம போட போகிறோம். இப்போ இந்த நாய் முத யாருங்கிறத நம்ம மக்கள் எல்லாம் முத புரிஞ்சுக்கிடணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து ஒரு பாரில் உட்காந்துக்கிட்டு யார் யாரை பற்றி கேவலமாக பேசணும், யார் யாரை பற்றி தவறுதலாக நீங்கள் சொல்லணுமோ நான் அந்த வேலையை நான் செய்கிறேன், எனக்கு நீங்கள் கைவிட்டால் பணம் கொடுங்க, தேவை என்ன எனக்கு என்ன சௌகரியங்கள் செஞ்சு கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒருத்தவங்களை பேரை கெடுக்கணும், டேமேஜ் பண்ணணும், அவங்களோட ரெப்புடேஷனுக்கு வந்து களங்கம் விளைவிக்கும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு உறுதுணையாக இருந்து தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சு வரக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நாய் தான் அந்த முக்தாருங்கிற நாய்.
அவர் பேசிய பல விஷயங்கள் வெளியிட முடியாத மாதிரி இருக்கிறதுனால அவர் பணம் வாங்கிய பரிசு பொருட்கள் வாங்கிய வீடியோ பாருங்க.
என்ன டேர்ம்ஸ் அப்படின்றத நம்ம பேசிட்டு நான் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மெயினாக வச்சு செஞ்சுருங்க. நான் அனுப்புகிற ஆளுக்குள்ள டிஃபம்.
இல்ல, அது செஞ்சிருவேன், அதுல மாற்றம் கிடையாது. அதுதான் என்னுடைய வேலையே.
ஒரு மதத்தின் பின்னால் உட்காந்துக்கிட்டு தன்னை வந்து பாதுகாப்பு ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு நடுநிலையாக பேசுகிற மாதிரி அத்தனை சமுதாய தலைவர்களையும் அத்தனை பெரிய பெரிய மனிதர்களையும் வந்து கொச்சப்படுத்தும் விதமாக கேவலம் காசு வாங்கிட்டு குடிக்கும் சோத்துக்கும் காசு வாங்கிட்டு அலையக்கூடிய ஒரு நாய் தான் அந்த Mukthar. அந்த நாயை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து ஒரு யூடியூப் சேனலில் அவன் என்னமோ ஒருத்தன் சவுத்துலேருந்து வந்திருக்கான், போதகர் காட்ப்ரோ நோபல்னு சொல்லி ஒருத்தர், அவன் என்னமோ பெரிய ஐம்பது தொகுதியில் ஆளை நுப்பாட்டி ஜெயித்த மாதிரி மதத்தின் பெயரால் வந்து ஏழை மக்களை வந்து சுரண்டி திங்கக்கூடிய ஒரு நாய் பா போதகர்ன்ற பேரில் அந்த நாய் இவனும் உட்காந்துக்கிட்டு என்னமோ பெரிய அரசியல் களத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறானுங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து பல்வேறு கல கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு இடையில வந்து காமராஜரை பற்றி பேசும்போது இந்த Mukthar நாய் வந்து ராஜாஜி காலத்தில் தான் வந்து தமிழகம் நல்லா இருந்துச்சு, காமராஜர் காலத்தில் வந்து தமிழகம் வந்து ஊழலாக இருந்துன்னு சொல்கிறான். என் நாயை நீ உண்மையிலேயே வந்து ராஜாஜியோட ஆட்சி காலம் வந்து கூட ஒரு ரெண்டு வருஷம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலை பிடுங்கிட்டு இருந்தானோ அது எங்களுக்கு தெரியாது, அந்த வேலையை தான் நீ இன்னைக்கு பிடுங்கிட்டு இருந்திருப்ப. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் இருக்க போய் தான் அனைவருக்குமான கல்வியை கொடுத்து நீ இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு வாயிலேயே பேசுகிற பற்றியா, இந்த உனக்கு இந்த இந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததே பெருந்தலைவர் காமராஜர் தான். அவர் இல்லைன்னா நீ என்ன சமூகம், நீ எப்போ மதம் மாறினா, இதெல்லாம் நாங்கள் பின்னால் எடுத்தோம்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருப்போங்கிறத எங்களால் சொல்ல முடியும். உன்ன மாதிரி கீழ்த்தனமான விஷயங்களை பேசுறதுக்கு நாங்கள் விரும்பலை. நீ இதோட அந்த பேச நிறுத்திக்கோ, கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். அதே மாதிரி ஐயாவை பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாடார் சமுதாய மக்களுக்காக வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் சிவகாசியில் வந்து கள்ள நோட்டு அச்சடிக்கிறதுக்கும் உணவு கலப்படம் பண்ணுறதெல்லாம் வந்து ஆதரிச்சாங்கன்னு பேசுகிறான். என் நாயை சிவகாசி வந்து ஒரு தொழில் நகரமாக அமைவதற்கு வந்து காமராஜர் காலத்துக்கு முன்பாகவே சமகாலத்திலேயே வந்து